அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இப்போது எதை குறித்து நாம் பார்க்க போகிறோம் என்றால், பெண்கள் சபைகளில் பேசுகிறார்கள். பெண்கள் சபைகளில் பேசுகிறார்கள், பாடல் பாடுகிறார்கள், உபதேசம் சொல்லுகிறார்கள். நாம் செய்வது சரியா? தேவன் பெண்களை எப்படியாக வழிநடத்துகிறார்? அவருக்கு என்னப்படியான கட்டளைகளை கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து வசனங்களை தற்போது பார்ப்போம். இங்கே உள்ள உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே சரிதான், வேதத்திற்கு புறம்பாக நடக்கிறார்கள். அது சர்ச்சில் உள்ள போதகருடைய பெண்களாக இருந்தாலும் சரிதான், உலகத்தில் உள்ள சகோதரருடைய பெண்களாக இருந்தாலும் சரிதான், இப்படி உலகத்தில் உள்ள யாராக இருந்தாலும் சரிதான், இங்கே வேதத்திற்கு புறம்பான செயல்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொண்டு இங்கே கிறிஸ்துவத்தை பின்பற்றாமல், இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்காமல், அவர்களையே ஒரு விதிமுறைகளை உருவாக்கி கொண்டு இதுதான் சரி என்று கூறிக்கொண்டு தவறான பாதையை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவருமே புரிந்து கொள்ளுங்கள், சபைகளில் பெண்கள் எப்படியாக இருக்க வேண்டும்? பேசவே கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். போதகர் சொல்லை கேட்டு அதனை பின்பற்ற வேண்டும். அதனை கவனித்து நீங்கள் பின்பற்ற வேண்டும், நடக்க வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் அநேக போதகர்கள், ஊழியக்காரர்கள் என்று சொல்லிக்கொண்டு திரிகிற இவர்கள் இவர்களே பெண்களை முன்னாடி நின்று பாடல் பாடல் வைப்பது, டான்ஸ் ஆட வைப்பது, இப்படியான அநேக தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு உபதேசம் பண்ணுவதற்கே அவர்களை அனுப்புவது, அவர்களை முன்னின்று பேச வைப்பது, இப்படியான தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களை செய்தால் நீங்களும் நிச்சயமாக தேவனால் தண்டிக்கப்படுவீர்கள். தேவன் பெண்களை எப்படியாக நடத்துகிறார் என்று பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் பாருங்கள். சபைகளில் உங்கள் ஸ்திரீகள், உங்கள் ஸ்திரீகள் என்பது இது குழந்தையை குறிக்கலாம். ஸ்திரீகள் என்றால் குழந்தை, பெண்கள், முதியோர்கள், இப்படி அனைத்து பெண்களையுமே குறிக்கிறது. உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள். சபைகளில் சுத்தமாகவே பேசக்கூடாது, பேசவே கூடாது. பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவிடவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். வேதமும் அப்படியே சொல்லுகிறது. பெண்கள் எந்த காரணத்து கொண்டும் பாட்டு பாடுவதற்கோ டான்ஸ் ஆடுவதற்கோ சுத்தமாக எதற்காகவும் சபைகளில் நான் சொ சொல்லுகிறேன் பெண்களே, நீங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பேசிக்கொள்ளலாம், அவருக்கு கட்டளையிடலாம், அவருக்கு அறிவுரை வழங்கலாம், கணவருக்கு அனைத்தும் நீங்கள் செய்யலாம். ஆனால் சபைகளில் நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரிகிறதா? சபைகளில் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும்? சபை நடக்கும்போது சபை நடக்கும்போது நீங்கள் எந்த காரணத்து கொண்டும் உங்களுக்கு டான்ஸ் ஆடுவதற்கோ பாட்டு பாடுவதற்கோ நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் சபைகளில் உங்களுக்கு அனுமதி கிடையா கிடையாது. அது வேதவசனத்தை எடுத்து கூறுவதற்கும் சரிதான். பாருங்கள், அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால், நீங்கள் ஏதாவது கற்றுக்கொள்ள விரும்புகிறீங்கன்னா வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவர்கள். புருஷரிடத்தில் விசாரிக்கலாம், உங்கள் அப்பா இடத்துல விசாரிக்கலாம், உங்கள் அம்மா இடத்துல விசாரி விசாரிக்கலாம். இப்படியாக நீங்கள் வீட்டில் போய் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். எல்லாமும் ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது அயோக்கியமாக இருக்குமே. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க, அயோக்கியமா. அது நல்ல நல்லது கிடையாதான், ரொம்ப ரொம்ப கெட்டதான் சபைகளில் பெண்கள் பேசுவது. இப்படி வேதம் கூறுகிறது. ஆனால் நீங்களோ வேதத்திற்கு புறம்பாக நடக்கிறீர்கள். உங்கள் உங்களை சொல்லி குற்றமில்லை, உங்களை நடத்துகிறாரல்ல ஊழியக்காரராக இருக்கலாம், அது சபையோட போதகராக இருக்கலாம், அதில் பாஸ்டர், இப்படி அநேக பெரிய பாஸ்டராக இருக்கலாம், சின்ன பாஸ்டராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் உங்களை வழி நடத்துகிறவர்கள் சரியில்லை. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்களே, வேதம் இப்படியாகத்தான் கூறுகிறது. ஆனால் நீங்களோ வேதத்திற்கு கட்டுப்பட்டு நடக்காமல் போதகர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறீர்கள். உங்களையும் தேவன் நிச்சயமாக தண்டிப்பார். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் வேதத்திற்கு புறம்பாக நடந்தால் தேவனும் உங்களுக்கு புறம்பாக, அதாவது உங்களுடைய ஜெபத்தை ஒருபோதும் அவர் கேட்க மாட்டார். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு மட்டுமே நான் உங்களை பயந்து நடக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறேன், ஆணையிடுகிறேன். ஆனால் இது தேவன்தான் உங்களிடம் சொல்ல சொல்கிறார், நான் சொல்லிவிட்டேன். ஆனால் இந்த வேதத்திற்கு புறம்பாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால், இந்த வேதத்திற்கு புறம்பாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் இத்துடன் நிறுத்தி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நிச்சயமாகவே நீங்கள் தேவனால் தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். நீங்கள் வேதத்திற்கு மனிதர்களுக்கு பயப்படாமல் இரு இருப்பது நல்லது. தேவனுக்கு பயந்திருங்கள் என்றே உங்களுக்கு நான் கூறுகிறேன். புரிகிறதா உங்களுக்கு பெண்களே? உலகத்தில் உள்ள அனைத்து பெண்களுமே சபைகளில் நீங்கள் ஒருபோதுமே சபைகளில் நீங்கள் ஒருபோதுமே பேசக்கூடாது. சபை முடிந்தவுடனோ அல்லது வீட்டிலோ சென்று நீங்கள் பேசிக்கொள்ளலாம், எல்லா எல்லாமே பண்ணலாம். ஆனால் சபை நடக்கும்போது நீங்கள் ஒருபோதுமே பேசாமல் இருப்பது நல்லது. இது தேவனுக்கு பிரியம். நன்றி, வணக்கம்.